இப்ப நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த புதிய வீடு விற்பனைக்காக வந்திருக்குது கே பிரதான வீதியில இருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த வீடு எழுநூறு மீட்டர் தூரத்துல தான் இருக்குது யாழ்ப்பாணம் டவுன்ல இருந்து அப்படினு சொன்னா ஒரு பதினைந்து நிமிட பயண தூரத்துல தான் இந்த வீடு இருக்குது பதினைந்து நிமிடத்துல நீங்கள் யாழ்ப்பாணம் நகர்ல இருந்து புறப்பட்டு இந்த வீட்டுக்கு வந்து கொள்ள முடியும் இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தையும் இந்த வீடு பற்றிய முழுமையான உள் தோற்றத்தையும் இந்த ஒரு வீடியோவில் நாங்கள் முழுமையா பார்ப்போம் இது வரைக்கும் நீங்கள் இப்ப பார்த்து கொண்டிருக்கிற இந்த உங்க நண்பன் யூடியூப் சேனல நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறீங்களா அப்படின்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு உள்ள பாருங்கோ யாழ் மாவட்டம் வடமாகாணம் இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற நிறைய வீடுகள் காணிகள் பற்றிய வீடியோக்கள் இந்த தளத்தில் போட்டு கிடக்குது ஒருக்கா இந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த வீடியோக்களையும் ஒருக்கா போய் பாருங்கோ நிறைய வீடுகள் காணிகள் யாழ் மாவட்டத்தில் விற்பனைக்காக இருக்குது யாழ் மாவட்டத்தினுடைய சகல பகுதிகளிலையும் விற்பனைக்காக போட்டுக்கிடக்குது ஒருக்கா இந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த வீடியோக்களையும் மறக்காம போய் பாருங்கோ இப்ப இந்த வீடு பற்றிய முழுமையான தகவலை பார்ப்போம் முதலாவது படியும் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்கிற பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா யாழ்ப்பாணம் தாவடி பகுதியில் தான் அமைஞ்சிருக்குது தாவடி அப்படி என்று சொன்னா கே கேஸ் பிரதான வீதியில தாவடி இருந்து எழுநூறு மீட்டர் தூரம் அதாவது பிரதான கே கேஸ் வீதியில இருந்தும் எழுநூறு மீட்டர் தூரத்துல தான் இப்ப நீங்க கொண்டிருக்கிற இந்த வீடு அமைஞ்சிருக்குது இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த வீடு தாவடி பிள்ளையார் கோவில் இருந்து முன்னூறு மீட்டர் தூரத்துல தான் இப்போ நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த புதிய அழகிய வீடு அமைஞ்சிருக்குது கொக்குவேல் சந்தில இருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒண்ட கிலோமீட்டர் தூரத்துல தான் இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு அமைஞ்சிருக்குது இந்த வீடு பற்றிய அடுத்த தகவல் இந்த வீடு கட்டப்பட்டிருக்கிற காணியின் அளவு திட்டத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒன்ற முக்கா பரப்பு காணி அதாவது உறுதியின் பிரகாரம் பார்த்தோம் என்று சொன்னா ஒரு பரப்பு காணியும் பதினாலு தசம் ஐந்து குழி அதிகமாகவும் கிடக்குது இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு இந்த வீட்டினுடைய வேலை முடிந்து இப்ப மூன்று மாதம் ஆகிறது இந்த வீட்டினுடைய முழுமையான வேலைகள் முடிந்து புதிய வீடு மூன்று மாதம் ஆகிறது இந்த வீடு பற்றிய அடுத்த தகவலை பார்த்தோம் என்று சொன்னா இந்த வீட்டினுடைய நான்கு புறங்களுமே சுற்று முதலால சூழப்பட்ட அழகிய வீடாகத்தான் இருக்குது இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு இந்த வீடு பற்றிய அடுத்த தகவலை பார்த்தோம் என்று சொன்னா இந்த வீடு என்ன வாசல் வீடு அப்படி என்று பார்த்தோம் என்று சொன்னா வடக்கு வாசல் வீடாகத்தான் இருக்குது இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு அடுத்ததாக இந்த வீட்டுக்குரிய அடுத்த பொதுவான தகவல்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்குரிய கிணற பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்குரிய ஒண்டமுக்கா பரப்பு காணிகை இந்த வீட்டுக்குரிய குழாய் கிணறு அடிக்கப்பட்டிருக்குது இந்த கிணறு அடிக்கப்பட்டிருக்கிற இந்த வீடு அமைந்திருக்கிற இந்த காணிக்குரிய தண்ணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் குடிக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பகுதியாகத்தான் இருக்குது இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிற இந்த வீடு இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த வீடு மாடி வீடாகத்தான் இருக்குது இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க உங்களுக்கு தெரிந்திருக்கும் அனைத்து வசதிகளுடைய இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது அதாவது அட்டாச் பாத்ரூம் ஆகட்டும் கிச்சன் ஆகட்டும் அனைத்துமே புதிய மாடல்ல கட்டப்பட்டிருக்குது இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த விவரத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த வீட்டுல இருக்கிற மொத்தமான அறைகளை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மொத்தம் ஏழு அறைகள் இப்ப நீங்க பாத்து கொண்டிருக்கிற இந்த வீட்டுல அமைஞ்சிருக்குது இந்த வீடு பற்றிய முழுமையான தகவலை பாக்குறதுக்கு முதல் இந்த வீட்டினுடைய முழுமையான தோற்றத்தை நீங்கள் பாருங்க Hãy subscribe cho kênh La La School Để không bỏ lỡ những video hấp dẫn thank you யாழ்ப்பாணம் மாவட்டம் தாவடி பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த அழகிய வீட்டுக்குரிய விலையை பார்த்தோம் அப்படி என்று பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை அப்படின்னு சொல்லி இந்த வீட்டுக்கு அவங்க சொல்கிற விலை ஏழு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் இந்த விலை பேச்சு விலையாக விலையாகத்தான் இருக்குது இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்ண்டா யாழ்ப்பாணம் மாவட்டம் தாவடி பகுதியில் இருக்கிற இந்த வீட்டை பார்க்கறது வாங்குறது அப்படின்னு சொன்னா தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த வீட்டை வாங்க என்று சொல்லப்படுகின்ற இந்த இரண்டு இலக்கத்திலே ஏதாவது இலக்கத்தோட நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா இந்த வீடு பற்றிய முழுமையான தெளிவான விளக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியும் பார்த்து வாங்கிக்கொள்ள முடியும் யாராவது தேவை பயன்படுத்திக் கொள்ளுங்க இதே போல உங்களுடைய காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்பனை செய்யணும் அப்படின்னு சொன்னா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்களா அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு வீட்டைக்கானிய கடையை விற்க போகிறீங்களா அப்படின்னு சொன்னால் இந்த தடத்தில் விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும் விற்பனை செய்து கொள்ள முடியும் யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க இந்த யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான் இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு காணிய வீட்டை போய் பார்க்குறீங்க அதை வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் மிக முக்கியமாக அதனுடைய ஆவணங்கள் உறுதியாக இருக்கட்டும் தோம்பா இருக்கட்டும் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க நீங்களோ சட்டத்தரணி செக் பண்ணி பார்த்து கொள்ளுங்க அந்த காணிகள் வீடுகளுக்குரிய பணக் கொடுக்கல் வாங்க நீங்கள் வாங்கும் போது செய்யும் பொழுது வங்கிகள் கூடாக செய்யுங்க வங்கிகள் கூடாக செய்கிறது பாதுகாப்பான இருக்கும் அறிவுறுத்தலுக்காக இது எல்லா வீடியோலையும் சொல்றது இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி கிடக்குது இப்போ நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி இதே போல மீண்டும் ஒரு பயனுடைய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்